Champion தொடர் பங்களாதேஷ்க்கு எதிராக, அதாவது டீம் இந்தியா உசுரை எடுத்துட்டாங்க என்று சொல்லலாம். 6 விக்கெட் வித்தியாசத்தில் ஈஸியான வெற்றிங்க. அண்ட் பங்களாதேஷை வெளியே அனுப்பியிருக்காங்க இந்த சாம்பியன் தொடர்லேருந்து, டிராஃபிலேருந்து. முதல் சுற்றுல வந்துட்டு டீம் இந்தியா நியூசிலாந்து வந்துட்டு குவாலிஃபைடாக இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் பங்களாதேஷ் வெளியேறி இருக்காங்க. அதாவது பங்களாதேஷை வந்துட்டு ஈஸியாக ஊதி தள்ளிட்டாங்க. முதல் பேட் பண்ணிய பங்களாதேஷ் 228 ரன் அடிச்சிருந்தாங்க. 20 ஓவர் ஸ்கோர் அடிச்சு வச்சிருக்காங்க. பட் 50 ஓவருக்கு பார்த்தா அது இல்லையா, பங்கம் பண்ணிட்டாங்க என்று சொல்லலாம். பதற விட்டாங்க. அண்ட் shubmangill ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காருங்க. ஐசிசி ஓடிஐ ரேங்கிங்கில் நம்பர் 1 பேட்ஸ்மேனாக இடம் பிடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. 51 ஓடிஐ போட்டியில் அதிவேகமாக 9 சதம் கன்வெர்ட் பண்ணிய முதல் பேட்ஸ்மேன் இவர் தாங்க. 8 செஞ்சுரியை அதிவேகமாக கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. ஓகேவா? அதே மாதிரி தொடர்பாக கன்ஸ்டன்சியாக வந்துட்டு 60, 80, 70, 2 சதம் கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. சூப்பராக விளையாண்டுக்கிட்டு இருக்காரு என்றே சொல்லலாம். கில்லு தான் man of the match award வாங்கினாரு. பட் அவர் வந்துட்டு 2 செயல் பண்ணாருங்க மேன் ஆஃப் the match வாங்கின பிறகு. மேலும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பரிசு கொடுத்துருக்காரு நம்ம rohit sharma. ப்ரெசன்டேஷனில் பேசிக்கிட்டு இருக்கும்போதே shubmangill என்ன சொன்னார்னா, நான் அடித்தது வந்துட்டு மேட்ரே கிடையாது. அதாவது உங்களுக்கே தெரியுங்க, சமீப காலமாக இவர் எதுக்கியா ஓடிஐ ஃபார்மேட், இவர் டெஸ்ட் பேட்ஸ்மேனியான்னு சச்சின் டெண்டுல்கர்லேருந்து இன்னாள் முன்னாள் வீரர்கள், ஏன் இந்திய டீம் சக வீரர்களே வந்துட்டு கண்டனம் இவர் மேலே தெரிவிச்சிருந்தாங்க கில் மேலே. ஓகேவா? சேம் டைம் வைஸ் கேப்டன் பதவி வந்துட்டு ஹர்திக் பாண்டியாவுக்கு தானே போயிருக்கணும், இவனுக்கு ஒன்றுமே தெரியாது, சோதா பயலே அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனம் கண்டனம் இவர் மேலே எழுந்ததுங்க. ஆனால் அதெல்லாம் மீறி rohit sharma தான் இவருக்கு வைஸ் கேப்டன் பதவியை கொடுத்தாரு. பட்டு அவர் கொடுத்த அந்த நம்பிக்கை தான் என்னால் இவ்வளோ சிறப்பாக விளையாட முடியுது. நான் விளையாடுறேன் நான் விளையாடுறேன்னு சொல்கிறீங்க, என்னை விளையாட வைத்தவர், எனக்கு அந்த ஊக்கம் கொடுத்தவர் வந்துட்டு rohit sharma தான். இந்த award man of the match award அவருக்கு தான் போய் சேரணும்னு சொல்லிட்டு rohit sharma பேரை சொன்னவுடனே rohit sharma ப்ரெசன்டேஷனுக்கு ஓடி வந்துட்டார். அப்போ தான் ஒரு செயல் பண்ணார். கில் வந்துட்டு கேப்டன் காலில் விழுந்து, rohit sharma காலில் விழுந்து அந்த அவார்டு அவரோட ஷேர் பண்ணார். சேம் டைம் முகமது சமியும் 5 விக்கெட் எடுத்தார். ஓகேவா? பட் அவரையும் கூப்பிட்டு அவருடன் 3 பேரும் ஷேர் பண்ணாங்க. அந்த தருணம் கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா rohit sharma காலில் விழுந்தார், கண் கலங்கிட்டாருங்க. அப்போ rohit sharma என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, எனக்கு அப்புறம் கேப்டன் நீ தான், இந்திய டீமை வந்துட்டு சரியாக வழிநடத்தும் திறன் உனக்கு மட்டுமே இருக்குது. டெஃபினட்டாக ஒரு நீ தோனி என்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய தொடர் வந்துட்டு வின் பண்ணி கொடுப்பேன், மிகப்பெரிய ட்ராஃபியை வின் பண்ணி கொடுப்பேன் என்றும். அண்டு நம்ம rohit sharma அவருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தெரிவித்தது மட்டுமல்லாமல் அவர் கேப்டன் கேப்பை கழட்டி இனி வருங்கால இந்திய டீமை, ஃபியூச்சர் இந்திய டீமை நீ தாண்டா ஆள போகிற, நீ தாண்டா கிங் மேக்கராக இருக்க போகிறேன்னு rohit sharma கேப்பை சுபன் கில்லுக்கு போட்டாருங்க. shubmangill கேப்பை வந்துட்டு இவர் மாட்டிக்கிட்டாரு. அதெல்லாம் ஒரு வேற லெவல் கூஸ்பம் என்றே சொல்லலாம். அண்ட் இவரும் கண் கலங்கிட்டார். ஓகேவா? shubmangill இந்த நிகழ்வு பார்க்கும்போது வேற லெவலில் இருந்தது. அண்ட் மைதானமே ஆர்ப்பரித்தது என்றே சொல்லாங்க. shubmangill வந்துட்டு ஃபியூச்சரில் ஒரு சரியான கேப்டனாக இருப்பாரா, இவரால் மிகப்பெரிய ட்ராஃபி தோனி மாதிரி rohit sharma மாதிரி வின் பண்ணி கொடுக்க முடியுமா?
உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. சேம் டைம் ஃபெப் 23ஆம் தேதி இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மோதுறாங்க. இந்த மேட்ச் வந்துட்டு வேஸ்ட்டு தான் வைங்களேன். இந்தியானா தோக்கக்கூடாது. தோக்காமல் ஜெயிச்சாங்கன்னா அதிகாரப்பூர்வமாக பாகிஸ்தான் நாக் அவுட் ஆயிடுவாங்க. ஈஸியாக வீழ்த்திடுவாங்களா டீம் இந்தியா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. தோனி வின் பண்ணி கொடுத்தாருங்க சாம்பியன் ட்ரோஃபியை. பட் பக்கத்தில் நெருங்கிட்டார் rohit sharma. அவர் வந்துட்டு தோனிக்கு அப்புறம் வின் பண்ணி கொடுப்பாரா? இந்த சீரீஸ் வந்துட்டு இந்த சிடி சீரீஸ் வந்துட்டு லாஸ்ட் இயர் தான் ரோஹித் சர்மாவுக்கு. இந்த ட்ராஃபியை வின் பண்ணி கொடுத்துட்டு ஓய்வு அறிவிக்க போகிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதனால தான் அந்த கேப்பை கழட்டி சூசகமாக shubmangill கைக்கு shubmangill தலையில் போட்டு விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.